CREDAI Trichy நடத்தும் biggest property expo fair pro 2025. இடம் கலையரங்கம், திருச்சி. ஆகஸ்ட் 22, 23, 24. புதிய வீடு, புதிய நம்பிக்கை. அனுமதி இலவசம்.
தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளுக்கும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் கேப்டனுடைய ரதம் இப்ப நாங்க இருக்கிறது மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆரவாரம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து பகுதிகளும் இது மாதிரிதான் மிகப்பெரிய வரவேற்பு கேப்டனுடைய ரதத்துக்கும் நம்மளுடைய கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டத்துக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இங்க திருக்கோவிலூர்ல விழுப்புரம் மாவட்டத்துல இந்த ப்ரோக்ராம் அன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு காலையில தலைவருடைய கேப்டன் பிரபாகரன் படம் 100வது படம் சில்வர் ஜூப்ளி மூவி ரிலீஸ் ஆயிருக்கு உலகம் முழுவதும். நாங்க அனைவரும் நெய்வேலியில அந்த திரைப்படத்தை பார்த்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கிறது. எல்லாருமே மிகப்பெரிய ஆரவாரத்தோட வரவேற்கக்கூடியதை பார்த்தோம். நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க.
அக்கா, எந்த தொகுதியில நிக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
இது இன்னும் முடிவே பண்ணலீங்க. இப்ப எங்களுடைய வேலையை கட்சி பூத் கமிட்டி BL2 இந்த மாதிரி நிர்வாகிகள் சந்திப்பு, 234 தொகுதிகளுக்கும் சென்று மக்கள் சந்திப்பு, தொகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனை அதையெல்லாம் எப்படி சரி செய்யணும், இதை தான் நாங்க போக்கஸ் பண்றோம். ஜனவரி 9 இங்கதான் மாநாடு, திட்டக்குடிக்கும் கடலூருக்கும் நடுவுல அங்க அந்த மாநாட்டில் உங்களுக்கு அறிவிப்போம்.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரீங்க, மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க.
இப்ப திருக்கோயிலூர்ல பாத்தீங்க எப்படி இருக்கு?
கூட்டணி குறித்து உங்க முடிவு என்ன?
திருக்கோயிலூர்ல இப்ப நீங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு? இல்ல இல்ல, இதே எழுச்சி தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
கூட்டணி குறித்து
யாரு பாட்டெல்லாம் போடக்கூடாது.
நேற்று நடைபெற்ற மாநாட்டில்
இது வரைக்கும் NDA கூட்டணின்னு சொன்னாங்க. NDA தலைமையில கூட்டணி அமைப்புன்னு சொன்னாங்க. இன்னைக்கு Annamalai வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கும் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அது Annamalai கேளுங்க, அவர் சொன்னதுக்கு என்கிட்ட பதில் கேட்க கூடாது. சரிங்களா?
நேற்று நடைபெற்ற விஜய் மாநாட்டில் வந்து திமுகவையும் அதிமுகவையும் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. விஜயகாந்த் அவர்கள் நல்லா புகழ்ந்திருக்காரு. திமுக தேமுதிக வந்து விஜய் கூட கூட்டணி சில வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். ஏன்னா எங்களுக்குன்னு கட்சி இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க.
அக்கா, விஜய் பிரபாகரன்
அது இப்ப இல்ல, ஜனவரி 9 நாங்க அறிவிக்கிறோம். அவர் அண்ணன் சொன்னாரு, நாங்க தம்பி.
எந்த தொகுதிக்கு நிறுத்துறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
அவ்வளவுதான். வேற நெக்ஸ்ட்.
விஜய் பிரபாகரன் எந்த தொகுதியில நிறுத்துறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
யாரு எந்த தொகுதி யாருக்கும் தெரியாது. கூட்டணி இன்னும் முடிவாகல, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, யார் வேட்பாளர், எதுவுமே இன்னும் முடிவாகல. அப்ப இப்ப அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது.
விஜய் பேசுறதை வச்சு கூட்டணி முடிவு பண்ணிக்கலாமா? விஜய் பேசிட்டு நேற்று மாநாட்டுல
கேப்டனை பத்தி அதிகமாக பேசியிருக்காரு. அதை கூட்டணி எடுத்துக்கலாமா தேமுதிகவோட?
அது விஜய்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லல.
விஜய்
அதுக்கு நான் என்ன பண்ண? விஜய் பிரஸ் மீட் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் டெய்லி பிரஸ்ஸ சந்திக்கிறேன். எங்க கேள்விகளுக்கு நான் சொல்றேன். அவர் அண்ணன்னாரு, நாங்க தம்பின்னு இருக்கோம்.
அவரோட மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, அதோட தாக்கம் தேர்தல்ல அவருக்கு கிடைக்குமா?
இல்ல, நாங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக இந்த 20 வருஷத்துல, சரிங்களா? அதனால எங்களை நீங்க கேட்டீங்கன்னா தேமுதிகவின் மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். அதனால நான் என்ன சொல்றேன், மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்லக்கூடாது. அவங்க முயற்சிச்சிருக்காங்க, அதுல போராடி இருக்காங்க, அதுல அவங்க ஓரளவு சக்சஸ் ஆயிருக்காங்க, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடுன்னா தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக.
விருத்தாச்சலம் தொகுதியில நீங்க நிக்கிறதா அதிகமா பரவலா பேசப்படுது.
மதுரையில விஜயோட
என்னம்மா?
விருத்தாச்சலம் தொகுதியில நீங்க நிக்கிறீங்கன்னு பரவலா பொதுமக்களுக்கு மத்தியில பேசப்படுது.
அப்படி இல்லைங்க, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்த தொகுதி விருதாச்சலம், புரியுதுங்களா?
நேற்று அந்த தொகுதியில நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கீங்க.
ஒரு அம்மாவுக்கு வந்து முதல் குழந்தை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்தது விருதாச்சலம். அதனால இப்ப நான் வந்து யாரு விருதாச்சலமா சொல்ல முடியாது, அதை பொறுத்து.
மதுரை மாநாட்டுல விஜய் வந்து மாநாட்டுக்கு நிறைய பிரச்சனையை வந்து அமைச்சர் கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காரு. இப்ப கடலூர்ல நீங்க மாநாடு போறீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது?
நாங்க இன்னைக்கு நேத்தா இதெல்லாம் பார்த்துருக்கிற பிரச்சனைய 20 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. 20 வருஷமா நாங்களும் எல்லா சவாலையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன சாதா ஒரு மீட்டிங் போனா லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, மாநாடுக்கு கேட்டா காவல்துறையுடைய அனுமதி கிடைக்காது, பாதுகாப்பு கிடைக்காது, பல பிரச்சனை இருக்குங்க. இதுல வருகின்ற வாகனங்களை தடுப்பாங்க, மாநாடு திடலுக்குள்ள விட மாட்டாங்க. இதெல்லாம் சகஜம். யார் ஆளுங்கட்சியோ அவங்க அது செய்யறது சகஜம். அதனால இதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் எந்த சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியம் தேமுதிக இருக்கு.